வித்யா, பெங்களூரில் இருந்து. அருந்தமிழ்ச்சங்கம் நடத்தும் தியாகிகள் தினத்தை முன்னிட்டு என்னைக் கவர்ந்த தியாகி என்ற தலைப்பிலே நான் எழுதிய கவிதை. என்னைக் கவர்ந்த தியாகி திரு வைத்தியநாத ஐயர். வைத்தியநாத ஐயர் தென்னகத்தின் நெற்களஞ்சியத்தில் விளைந்திட்ட வைத்தியநாதர். அருணாச்சலம் லக்ஷ்மி ஈன்றெடுத்த அருந்தவ புதல்வர் இவர். வழக்காடும் திறமை கொண்ட வல்லமை மிகு வழக்கறிஞர். வழக்கறிஞராய் தொழில் செய்து வசதியான வாழ்வு வாழ வழி கிடைத்தும் வழக்கறிஞராய் தொழில் செய்து வசதியான வாழ்வு வாழ வழி கிடைத்தும் முழுமனதாய் குடும்பம் சூழ மகிழ்வோடு விடுதலைக்காய் வித்திட்ட வீரர் இவர். ஆம், முழு மனதோடு குடும்பம் சூழ, தான் மட்டும் இல்லாது தன் குடும்பமே சூழ மகிழ்வோடு விடுதலைக்காய் வித்திட்ட வீரர்தான் நம் வைத்தியநாதர். வேதாரண்யத்தின் ஒவ்வொரு வீதிகளும் வேதாரண்யத்தின் ஒவ்வொரு வீதிகளும் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் உடம்பெல்லாம் ரணமாகி இவர் பட்ட வேதனைகளை இன்றும் கண்ணீரோடு நமக்கு கதை சொல்லும். வேதாரண்யத்தின் ஒவ்வொரு வீதிகளும் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் உடம்பெல்லாம் ரணமாகி இவர் பட்ட வேதனைகளை இன்றும் கண்ணீரோடு நமக்கு கதை சொல்லும். இவர் இவரின் அன்பு துணை அகிலாண்டாம்மாளும் அறப்போருக்காய் சிறைவாசம் அனுபவித்தார் வேலூரிலே. சிறைவாசம் அனுபவித்தார் வேலூரிலே. இவரின் இளைய மகன் சங்கரனும் இன்னலுற்றார் சிறைதனிலே. தீண்டாமை ஒழிக்க தீவிரமாய் பாடுபட்டார். தீண்டாமையை ஒழிக்க தீவிரமாய் பாடுபட்டார். ஆலய பிரவேச போராட்டத்தால் அனைத்து சாதியினரையும் மதுரை மீனாட்சியையும் மற்றும் பல தெய்வங்களையும் உள் சென்று வணங்கச் செய்த உயர்ந்தவர் இவர். அனைத்து சாதியினரையும் மதுரை மீனாட்சியையும் மற்றும் பல தெய்வங்களையும் உள் சென்று வணங்கச் செய்த உயர்ந்தவர் இவர். சாதி விலக்கம் செய்த பின்னும் சாதி விலக்கம் செய்த பின்னும் சலிக்காமல் இறுதி வரை தாழ்த்தப்பட்ட மக்களுக்காய் தன்னலமில்லாமல் தொண்டாற்றிய தியாகச் செம்மல் இவர். தன்னலமே இல்லாமல் தொண்டாற்றிய தியாகச் செம்மல் இவர். நன்றியோடு நித்தமும் நினைவு கூர்வோம் இவர் போன்ற தியாகிகளை. நன்றியோடு நித்தமும் நினைவு கூர்வோம் இவர் போன்ற அறியப்படாத நம் தியாகிகளை இது போன்ற தியாகிகள் தினத்திலே.